அனைவருக்கும் வணக்கம். மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் பிறக்கும் பங்குனி மாதம் அவங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமா இருக்குன்றத பார்க்கலாம். அதோட அவங்களோட அதிர்ஷ்டமான நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள், அவங்க இந்த மாதத்துல செய்ய வேண்டிய பரிகாரம். எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கும் பங்குனி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். ஜீவஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு என சஞ்சாரிப்பதால் வியாபாரம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். நீங்கள் நினைத்த வேலை நடக்கும். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். சூரியன் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு கனவு நனவாகும். வழக்கு சாதகமாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். ராகு பகவான் வருவாயை அதிகரிப்பார். உங்கள் செல்வாக்கு உயரும். பணியாளர்கள் ஒத்துழைப்பார்கள். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளில் கோபத்தை வெளிப்படுத்த வேண்டாம். இடம் அறிந்து யோசித்து செயல்படுவது நல்லது. எதிலும் அவசரம் என்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை உண்டாக்கும். நிதானமாக செயல்படுவதும் பணியில் கவனமாக இருப்பதும் புதிய முயற்சிகளில் நன்மையை ஏற்படுத்தும். சிலருக்கு தொழில் ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கும். வெளியூர் செல்வீர்கள். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்னன்னா மார்ச் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் நான்கு, ஐந்து, பதிமூணு. சந்திராஷ்டம நாட்கள் மார்ச் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து. இந்த பங்குனி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா துர்க்கையை வழிபட முயற்சி வெற்றியாகும். நன்றி.